பொடி இட்லி வேணுமா, அதனால் இப்படி பொடி இட்லியை போட்டு விட்டுடுவோம். கேட்டால் அவங்களுக்கு கொடுத்தே தீரணும். நான் எப்பவுமே சொல்லுவேன் பார்த்தீங்களா, வாழைக்காய் வந்து கொஞ்சம் தோல் இருக்கிற மாதிரி சமைங்க. அப்படி சமைச்சா வந்து. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இன்றைக்கி பார்த்தீங்களா மணி ஒம்பது ஒன்பதே கால் ஆகுது. இப்போ வந்து மார்னிங் வந்து பிரேக் இதெல்லாம் பண்ணிவிட்டு பிரேக்ஃபாஸ்ட் பண்ண வந்திருக்கேன். இப்போ சாம்பார் தாளிச்சிக்கலாம். அதுக்கு சாம்பாருக்கு வந்து வெங்காயம், ஒரு சின்ன கேரட்டு, வெண்டைக்காய், ஒரு கத்திரிக்காய், கொஞ்சம் வாழைத்தண்டு வச்சுருக்கேன். அவ்வளோதான். சாம்பார் தாளிக்க ஒரு கிண்ணத்தை வச்சுக்கலாம். இப்போ இங்கே வந்து பருப்பு வந்து ஒரு கையளவு பூண்டு, மஞ்சள் தூள், ஒரு ரெண்டு தக்காளி போட்டு வேக வச்சுருக்கேன். இப்போ இதில் கடுகு, கொஞ்சமாக வெந்தயம், வெங்காயம் போட்டு இன்றைக்கி வந்து நான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் சேர்த்த மாதிரி சாம்பார் வச்சுருக்கேன். ஏன்னா அதுக்கு ஒரு தனியாக சட்னி பண்ண வேண்டாம் தான். காய் கல்ல கதம்ப காய் போட்டால் சாம்பார் வந்து எப்பயுமே நல்லாயிருக்கும். இது வதங்கட்டும். எந்த பாத்திரமே இந்த ஸ்டவ்வில் நிற்கவே மாட்டேங்குது. காரணம் வந்து ஸ்டவ்வு தான் மிஸ்டேக்குன்னு நினைக்கிறேன். ஒரு படத்தில் உங்க கண்ணை காட்டணும்டான்னு சொல்லுவாங்களே, காரை காட்டணும், அது மாதிரி. இதில் வந்து உப்பு வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். சின்ன ஸ்பூன் இருந்தாலும் ஒன்றரை போடுறேன். இது கொஞ்சம் வதங்கட்டும். நம்ம அதில் மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ ஓப்பன் பண்ணிட்டேன். ஆக்சுவலாக கடாயில் தான் வைப்பேன். இன்றைக்கி அமாவாசை இதில் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இதில் வந்து சாம்பார் பவுடர் வந்து சின்ன ஸ்பூனில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ அதில் மிளகாத்தூளும் கொஞ்சோண்டு போட்டுக்கிறேன். நான் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கம்மியாக தான் போட்டுக்கிறேன். மஞ்சள் தூள், தண்ணியை சேர்த்து காய் வேகட்டும். நம்ம அப்புறமா பருப்பும் புளியும் சேர்த்துக்கலாம். குக்கரில் வச்சா சீக்கிரம் ஆகிடும். எனக்கு அப்படியே பழகி போச்சு. சரி, அப்படியே இருக்கட்டும், வேகட்டும். இந்த பருப்பு வந்து நல்லாவே வெந்துடுச்சு. கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ வந்து காய் வெந்துடுச்சு. இங்கே வந்து பருப்பும் பருப்பில் புளித்தண்ணி சேர்த்து வச்சுருக்கேன். அதை அப்படியே மெதுவாக ஊற்றணும். எண்ணெய் வந்து அப்படியே சாஞ்சு போதும். அவ்வளோதான். இதில் தண்ணி ஊற்றிட்டு நம்மளுக்கு எந்த அளவுக்கு உப்பு சரியாக இருக்கா அப்படிங்கிறத வச்சிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். மேலே வந்து கருவேப்பிலை தூவி விட்டுக்குவோம். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா ரசமும் இங்கே வந்து பருப்பு கொஞ்சமாக நெய் விட்டு தாளிச்சிட்டேன். இங்கே வந்து ரசம் கொதிச்சிடுச்சு. இப்போ வீட்டில் அரைச்ச ரசம் போட்டு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இந்த கப் அளவு ரசத்துக்கு ஒரு நாலு பேர் சாப்பிட்லாம் அதில். அவ்வளோதான். இப்போ அதையே மூடி வச்சிடலாம். கொத்தமல்லி எடுத்துகிட்டு வந்து போடணும். இப்போ நம்மளோட வெண்டைக்காய் வாழைத்தண்டு இன்னும் ரெண்டு இருந்து அரிஞ்சு போட டைம் எல்லாம் விட்டேன். கத்திரிக்காய் போட்டு சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. இங்கே வந்து ரசமும் ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான், மூடி வச்சிடலாம். இங்கே வந்து தோசை ஊற்றிடலாம். இப்போ ரெடியாக காத்துட்ருக்காங்க. தோசை வச்சு விட்டுடலாம். தோசையும் சாம்பார் இங்கே வச்சாச்சு. இங்கே வந்து ரெண்டு வாழைக்காய் ஸ்லைஸ் பண்ணிவிட்டு ஒரே ரெண்டு ஸ்பூன் புளி தண்ணி விட்டுருக்கேன். கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டிருக்கேன். புளி தண்ணி கொஞ்சம் எப்பவுமே சேர்க்குற மாதிரி நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. உப்பு வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் உப்பு போடுறேன். சின்ன ஸ்பூனாக இருக்கிறதுனால ஒன்றே கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். நார்மல் ஸ்பூன்னா ஒரு முக்கால் ஸ்பூனுக்கும் கொஞ்சம் குறைச்சி போட்டுக்கோங்க. மஞ்சள் தூள், மிளகாய் தூள் வந்து ஒரு ஸ்பூன் போடுறேன். தனியா பவுடர் கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன். தனியாத்தூள் போட்டால் போடலாம், இல்லை விட்டாலும் விட்டுடலாம். அவ்வளோதான். இது நல்லாவே அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக சீரகத்தூள் போட்டுக்கலாம். நான் எப்போ சேர்க்கறது தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். அடுத்து பெருங்காயம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். பெருங்காயம் தீர்ந்தே போச்சு, வாங்க மறந்தே போச்சு. இப்போ வந்து கடாயில் எண்ணெய் போட்டிருக்கேன். இந்த வாழைக்காய் ஊற வச்சுருக்கேன் இல்லையா, அதை சேர்த்துடலாம். நான் வந்து இப்படி தான் வறுக்கிறது, தனித்தனியாக போட்டு வறுக்க மாட்டேன். ரெண்டு வாழைக்காய் எனக்கு இருக்கிறதுனால ரெண்டு பேட்சாக போட போகிறேன், அவ்வளோதான். கொஞ்சம் தண்ணியாக தான் நான் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், அந்த தண்ணியுமே கொஞ்சம் ஊற்றி விட்டா அப்படியே வெந்துடும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி அப்படியே தெளித்து விட்டுட்டோம்னா வெந்த பிறகு அதுக்கப்புறம் நம்ம இது பண்ணிக்கலாம். இதை அப்படியே மூடி வைக்கலாம்.
மூடி வச்சு வேக வச்சா சீக்கிரம் வந்துடும் வாழைக்காய். இங்கே வந்து ஒரு முக்கால் அழகு கடலைப்பருப்பு கழுவிட்டு தண்ணியில் போட்டிருக்கேன். அதாவது ஒரு நூற்றம்பது கிராம் இருக்கும். வடை சுட்டுக்கலாம், அதுக்கு தான் ஊறட்டும். இங்கே வந்து அஞ்சரை பாக்ஸில் கொஞ்சம் எல்லாமே தீர்ந்துருச்சு, அதனால் கொஞ்சம் கொட்டிட்டு வரேன். கடுகு சுத்தமாக வாங்கவே மறந்துட்டேன். பெரிய கடுகு இருக்குது, ஓப்பன் பண்ணலாமா வேணாமா அப்படின்னு யோசனை பண்ணிகிட்ருக்கேன். இங்கே வந்து அஞ்சரை பாக்ஸில் பார்த்தீங்களா வெந்தயம் அப்படியே கொட்டிடுச்சு, கலந்துருச்சு எல்லாம் கடுகு. அதெல்லாம் நான் இப்போ அப்படியே வந்து ஊற வச்சு செடியாக விதைச்சி விட போகிறேன். இப்போ வாழைக்காய் திருப்பி விட்டேன் பாருங்கள். சிம்மரில் போடாமல் மீடியம் ஃப்ளேமில் ஒரு ரெண்டு நிமிஷம் போட்டிருந்தேன். இப்போ திருப்பிட்டேன். எல்லாம் திருப்பி விட்டு திருப்பி மூடி வச்சிடறேன். இப்படி வறுத்தா நல்லா சீக்கிரம் வ வதங்கி வந்துடும், வெந்துடும் வெந்துடும் அவ்வளோதான். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து இப்போ எடுத்துடலாம். இங்கே பார்த்தீங்களா ஜோஃப் கம்பெனி ஹோல் ஸ்பைசஸ் கடுகுன்னு போட்டதுக்கு ஆன்லைனில் இந்த மாதிரி பெரிய கடுகை கொடுத்துட்டாங்க. ரிட்டர்ன் போட்டேன், பட் பார்த்தீங்களா அவங்க வந்து எடுத்துக்கவே இல்லை. அது வந்து ரீஃபண்ட் பண்ணிட்டாங்க பைசாவை. வேறு வழி இல்லை, நம்ம கடுகையும் கொட்டிடுவோம். ஏன்னா இது வச்சு என்ன பண்ணுறது, ஊறுகாய் தான் போடுற மாதிரி இருந்தால் வச்சுக்கலாம். நம்ம இவ்வளோ கடுகை போட்டு ஊறுகாய் போட போகிறதில்ல. சரி கொட்டி விட்டுடுவோம். ஏன்னா அது கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கும், பெருசு பெருசாக, அதுதான், வேறு எதுவுமே இல்லை, வச்சு விட்டுடலாம். அடுத்து வந்து இங்கே மிளகா வந்து தீர்ந்து போச்சு. அதை வந்து நான் காம்பு எடுத்துகிட்டு தான் வச்சுருக்கேன். அப்போ தான் நம்மளுக்கு வந்து எடுத்து போடவும் சுலபமாக இருக்கும். அதே சமயம் பார்த்திங்களா அந்த தட்டில் மேலே வைக்கிறோம் இல்லையா, கொஞ்சம் நிறையா பிடிக்கும். இல்லைன்னா ஒரு பத்து பதினஞ்சு மிளகா மேலே பிடிக்காது. அவ்வளோதான். இது போட்டு நம்ம எடுத்து வச்சுக்குவோம். அஞ்சாயிரம் பாக்ஸ். இப்போ நம்மளோட வாழைக்காய் வந்து பாருங்கள் நல்லா செவந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிட்டு வேக வச்சிங்கன்னா கடாயில் மூடி போட்டு அழகாகவே வெந்துடும். அது எல்லாத்தையும் வந்து பாக்ஸில் மாற்றி வச்சுட்டு அடுத்த பேட்சையும் நான் போட்டுறேன். இந்த மிக்சி ஜாரில் நம்ம வந்து இந்த மூணு பச்சை மிளகா, நீங்கள் காஞ்ச மிளகா வேணாலும் ஒரு மூணு சேர்த்துங்க. ஒரு துண்டு இஞ்சி, நல்லா ஒரு பத்து பல்லுக்கு பூண்டு போட்டிருக்கேன். வடைக்கு வந்து நம்ம அரைச்சி வச்சுக்கலாம், ஏன்னா கரண்ட் போயிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. சோம்பு வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். நம்ம வந்து ஒரு முக்கால் தான் போட்டிருக்கோம், அதனால் அதே போதும். இங்கே வடைக்கு வந்து ஒரு ரெண்டு வெங்காயம் சின்ன சின்னது எடுத்து வச்சுட்டேன், மீடியம் சைஸு. கொத்தமல்லி கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுட்டேன். இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுட்டேன். அப்புறமா பருப்பு அரைச்சிக்கலாம். இப்போ வந்து பருப்பு வந்து ஒரு ஒன்றரை மணி நேரமாக ஊறி இருக்குது. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு சோம்பு போட்டு அரைச்சோம் இல்லையா, பச்சை மிளகா ஒரு மூணு, அதில் இந்த பருப்பை சேர்த்து அரைச்சிக்கலாம். உப்பு வந்து ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போடுறேன். இது வந்து நம்ம ஒன்றும் பாதியமாக வ வடைக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா அரைச்சிட்டு வந்துட்டேன். விப்பரில் போட்டு தான், விப்பர் மோடில் போட்டு தான் ச நாலஞ்சு தடவை தட்டி எடுத்தால் நம்மளுக்கு இந்த மாதிரி வந்துடும் வடைக்கு. வடைக்கு வந்து மசாலா வடைக்கு தெரியும் யார் எல்லாருக்குமே, ரொம்ப மசியக்கூடாது. இப்போ ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு இப்போ இதிலே வந்து கொத்தமல்லியும் கருவேப்பிலை போட்டிருக்கேன், கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸு ஒரு வெங்காயம். வெங்காயம் ரொம்ப போட்டாலும் நம்மளுக்கு வந்து எண்ணெய் இருக்கும், பார்த்து போட்டுக்கலாம், போதும். இப்போ எல்லாத்தையும் பிசைஞ்சிக்கலாம். புதினா கொஞ்சம் இருக்குது, அதையும் சேர்த்துட்டு பிசைஞ்சிக்கலாம் எல்லாத்தையும். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு, மசாலா வடையை தட்டி போட்டுக்கலாம். போட்டாச்சு, செவந்தவொன்னே எடுத்துக்கலாம். இப்போ வந்து வடை வந்து ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். மசாலா வடை செவந்துடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வடையை வந்து ஒரு பேட்ச் எடுத்துட்டு அடுத்த பேட்ச் போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்மளோட லஞ்ச் வந்து எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. வெள்ளை சாதம், அதுக்கடுத்து இங்கே வந்து இங்கே வந்து வெண்டைக்காய், ஒரு கத்திரிக்காய், கேரட்டு, வாழைத்தண்டு போட்டு சாம்பார். அடுத்து வந்து இங்கே வந்து ரசம், அடுத்து வந்து இங்கே வாழைக்காய் வறுவல், இங்கே வந்து வடை சுட்டு வச்சுருக்கேன். அடுத்து இங்கே வந்து பருப்பு கடைஞ்சி வச்சுருக்கேன். இதான் இன்றைக்கி லஞ்சு. தயிர் இருக்குது. வந்து மிளகாய் பொடி போட்டு ஒருத்தருக்கு இட்லி பொடி இட்லி வேணுமா, அதனால் இப்படி பொடி இட்லியை போட்டு விட்டுடுவோம். கேட்டால் அவங்களுக்கு கொடுத்தே தீரணும், அவ்வளோதான். இப்போ வந்து இட்லி எடுத்து வச்சிடலாம். ஒருத்தருக்கு பொடி இட்லி, அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து சாப்பாடு போட்டு வந்துட்டேன். சாதம் கொஞ்சமாக நெய் பருப்பு, இங்கே வந்து சாம்பார், இது வந்து ரசம், அப்புறம் இங்கே வடை வச்சுருக்கேன். அடுத்து இங்கே வந்து வாழைக்காய் வறுவல், மாம்பழம் சாப்பிட்லாம். பருப்பு சாதம் நல்லா தான் இருக்கு. எனக்கு பார்த்திங்கன்னா இப்போ இந்த மாதிரி பருப்பு ஒரு மணி உப்பு போட்டு வேக வச்சுட்டு, வேக வச்சு உப்பு போட்டு கடைஞ்சி சீரகம் போட்டு பெருங்காயம் போட்டு கடுகு போட்டு கொஞ்சமாக தாளிச்சிருக்கேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொடுத்துட்டு ரேஷன் பருப்பு தான், நல்லாயிருக்கு. வாழைக்காய் இன்றைக்கி அமாவாசை, அதுக்கு அந்த வாழைக்காவும் சரி வெறுமனே சும்மா இப்படி ஒரு வடையை சுட்டாச்சு. அடுத்து சாம்பார் ஊற்றலாம். அடுத்து இந்த வடையும் நல்லா இருக்குது. சுடும்போதே ஒரு ரெண்டு சாப்பிட்டேன். ஏன்னா சூடாக சாப்பிட்டா தான் எனக்கு பிடிக்கும். அந்த மாதிரி எண்ணெயில் போட்ட ஐட்டம்லாம் கொஞ்சம் ஆனாலும் பிடிக்க பிடிக்காது. வடையும் ரொம்ப நல்லாயிருக்கு. மசாலா சாம்பாரும் நல்லா தான் இருக்குது. வாழைக்காவுக்கும் நல்லா இருக்கும் சாப்பிட. சாப்பாடு கம்மியாக போட்டுக்கலாம். இன்னும் அதில் எவ்வளோ ஊற்றுறதுன்னு தெரியல. சாம்பார் முடிச்சிடுறேன். நான் எப்பவுமே சொல்லுவேன் பார்த்தீங்களா, வாழைக்காய் வந்து கொஞ்சம் தோல் இருக்கிற மாதிரி சமைங்க. அப்படி சமைச்சா வந்து உடம்புக்கு நல்லது. அந்த துவர்ப்பு சத்து வந்து அந்த தோலில் தான் இருக்கும் நமக்கு. அது நமக்கு உடம்புக்குள்ளே போகணும். அதுவும் இல்லாமல் அது வந்து கொஞ்சம் வாய்வெல்லாம் எடுக்கும்னுவாங்க, அப்படியே சொல்லுவாங்க பெரியவங்க. அப்படி தான் நானும் செய்கிறேன். முழுசாக சீவ மாட்டோம், அதோடு எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டி இருக்கும். அது தோல் தெரியுதா பாருங்க, அதே இருக்கும். அடுத்து அது சாத்திலே ரசத்தையும் ஊற்றிட்டேன். இப்போல்லாம் வர வர வந்து ரொம்ப கம்மி தான் சாப்பிட்றது மத்தியானத்தில். அவ்வளோவே சரி போய் சரியாயிடுது எனக்கு. அது ரொம்ப நேரமாக பசி, ஒன் ஹவராக பசியான எனக்கு தெரியாமல் இருந்தேன். டீ கூட குடித்தேன் பதினொன்றுக்கு. அப்பவும் வடை சுடும்போது ஒரு வடை சாப்பிட்டோன்னு கொஞ்சம் பரவாயில்ல இருந்து இப்போ சாப்பாடு வந்து அவ்வளோவா பிடிக்கல.